வணக்கம். உங்களுக்கு அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, இப்போ நகை அது வாங்குவோம் புதுசாக. அது வாங்கி போடும்போது சொர்ண தரித்திரம்னு ஒன்று இருக்குது. அது எப்படி செய்யணும்னா, பெண்களுக்கு வந்து 108 விதமான தோஷங்கள் இருக்குது. ஆண்களுக்கு வந்து 18 விதமான தோஷம் இருக்குது. நகைக்கு வந்து தோஷம் வந்து நிறைய இருக்குது. அது எப்படின்னா, நம்ம அந்த நகை புதுசாக வாங்குறோன்னா அதை வந்து நம்ம சுத்தி பண்ணி தான் போடணும். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். எப்படி சுத்தி பண்ணுறது, அதை எப்படிலாம் யூஸ் பண்ணுறது, புது நகையை பழைய நகையை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, அதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். என்ன பண்ணுவோம், போயிட்டு கடையில் போய் நகை வாங்குவோம். புது நகை வாங்கி அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து சாமி முன்னாடி வச்சு நம்ம அப்படியே போட்டுக்குவோம். அது போல் போடக்கூடாது. அது என்ன பண்ணணும், வாங்கி எடுத்துகிட்டு வந்தவுடனே தண்ணியில், பச்சை தண்ணியில் அலம்பி எடுத்து அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு தண்ணி வச்சு அதுக்கு மஞ்சத்தூள் போட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த நகையை அது உள்ளே போட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஒரு 3 நிமிஷம் அப்படியே ஊற வச்சு அலசி எடுத்து நல்லா தொடச்சி என்ன பண்ணுறீங்க, எடுத்து சாமி முன்னாடி வச்சுருங்க. சாமி முன்னாடி வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ, கற்பூரம் கொளுத்தி நீங்கள் படைச்சிட்டு எப்படி போட்டுக்கிறீங்களோ போட்டுக்கலாம். அதுக்கு பேர் தான் சுத்தி. சுத்தி பண்ணி போட்டால் தான் நம்மளுக்கு வந்து அந்த நகை வந்து தோஷம் இருக்கும். அந்த தோஷம்லாம் நீங்கிடும். எப்படின்னா, அந்த நகை வந்து பழைய நகையை உருக்கி தான் புது நகை செய்வாங்க கடையில், நகை கடையெல்லாம். அது எப்படி செய்வாங்கன்னா, இந்த இறந்து போனவங்களோட நகைலாம் விற்பாங்க இல்லையா, நிறைய நகை விற்பாங்க. எவ்வளோ பேர் இறந்து போய் இறந்துட்டாங்க, இது போல் அடிபட்டு ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துட்டாங்க, தூக்கு மாட்டின்னு இறந்துட்டாங்க, இது போல் ஏதோ ஒரு இதில் தற்கொலை பண்ணிக்கின்னு எப்படி எப்படியே இறந்துட்டாங்களோ அவங்க நகையெல்லாம் சென்டிமெண்ட்டாக வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க. இதை என்ன பண்ணுவாங்க, எடுத்து போய் கடையில் கொடுத்து காசாக மாற்றின்னு வந்துடுவாங்க, இல்லை நகையை புதுசாக மாற்றி எடுத்துன்னு வந்துடுவாங்க. அந்த நகையை எடுத்துன்னு வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்க வாங்கி இப்போ பழைய நகையை வாங்கி அதை உருக்கி தான் புது தங்கமாக செஞ்சு நம்மளுக்கு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அதை வந்து நம்ம வாங்கின்னு வந்து அப்படியே போட்டோம்னா அவங்க இறந்து போனவங்களோட ஆத்மாவாகப்பட்டது அந்த அந்த எப்படி சொல்கிறதுனா அந்த தோஷமாகப்பட்டது எல்லாருக்கும் அந்த நகையில் இருக்கும். அது எப்படி உருக்கி போட்டாலும் அதை என்ன பண்ண, நம்ம வாங்கின்னு வந்து சுத்தி பண்ணி போட்டோம்னா மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு நம்ம போட்டோம்னா அதுக்கு அதில் வந்து அந்த தோஷம்லாம் நீங்கிடும், தரித்திரம்லாம் இருந்தாலும் விலகிடும். அது போல் போடணும். அதே போல் குழந்தைகள்லாம் அது குழந்தை பிறந்த குழந்தைக்கு எடுத்து போகிறாங்க இல்லையா, வெள்ளி இது தங்கம்லாம், அதையும் என்ன பண்ணணும், இது போல் வந்து வாங்கின்னு வந்த உடனே தண்ணியில் அலம்பிட்டு மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு தான் அதுக்கப்புறம் துடைச்சிட்டு அப்புறம் நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ செஞ்சுக்கலாம். அது போல் போட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த நகை வந்து தோஷத்தை கொடுக்காது குழந்தைங்களுக்கு. பெரியவங்களும் இந்த நகை போடும்போது சுத்தி பண்ணி தான் போடணும். அது தண்ணியில் அலம்பி மஞ்சள் தண்ணியில் அலம்பி தான் போடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த நகை வந்து தோஷம் நம்மளுக்கு தாங்காது, நகைக்கும் தோஷம் இருக்காது, விலகிடும். அதை என்ன பண்ணணும், நம்ம மறுபடியும் நம்ம ஒரு அர்ஜென்ட்டு ஆபத்துக்கு அடமான கடைக்கு எடுத்துன்னு போகிறோம், சேட்டுக்கடையில் கொண்டு போய் வைக்கிறோம், இல்லை பேங்க்கில் வைக்கிறோம். அதை என்ன பண்ணணும், நம்ம வைக்க போகும்போது அந்த நகையை எடுத்து உப்பு பானையில் வச்சு ஒரு சத்துன கொஞ்ச நேரம் உப்பு டப்பா எதில் வச்சுக்கிறீங்களா அந்த நகையை எடுத்து அதில் வச்சு எடுத்து அப்புறம் அலம்பிட்டு நீ எடுத்து போய் பேங்க்கில் இந்த சேட்டுக்கல்ல எங்கே வைக்கிறீங்களோ வச்சிங்கன்னா உடனே அந்த நகையை திரும்ப மூட்டுடலாம். ஒரு எப்படியாச்சும் அதுக்கு பணம் வர்றதுக்கு ரெடி பண்ணும், வந்து அந்த நகையை மூக்கிற மாரி வழி வகுத்து கொடுக்கும். அதே போல் அடமான கடையிலேருந்து வந்த உடனே அப்படியே நம்ம அந்த நகையை வந்து நம்ம போட்டுக்கூடாது. அதை என்ன பண்ணணும், இதேமாரி வந்து தண்ணியை வச்சு இது மஞ்சள் தண்ணி போட்டு மஞ்சள் தூள் போட்டு நம்ம அலம்பிட்டு தான் இப்போ போட்டுக்கணும். அப்படியே போட்டோம்னா அந்த தோஷமாகப்பட்டது நம்ம கையில் தங்காது, மறுபடியும் அடமான கடைக்கே போக வைக்கும் அந்த தோஷம். அதனால் என்ன பண்ணுறீங்க, அது போல் செய்யுங்க. அதே போல் பிறர் யாருன்னா உங்கள் சொந்தக்காரர் வெளியில் எதிரில் பக்கத்தில் இருக்கிறவங்க நகை கேட்பாங்க, போட்டு போகிறதுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போக போகிறாங்க கொடுன்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து கொடுக்கும்போது என்ன பண்ணுறீங்க, கொடுத்துருங்க. அவங்க போட்டு போயிட்டு வந்து கைட்டி கொடுப்பாங்க இல்லையா உங்ககிட்ட, கல்யாணத்துக்கு எங்கேயோ ஒரு விசேஷத்துக்கு போட்டு போவாங்க, போட்டு போய் வந்து கைட்டி கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கி அப்படியே வீட்டில் பீரோவில் வைக்கக்கூடாது. அதை அவங்க கைட்டி கொடுத்த உடனே எடுத்து போய் நீங்கள் தண்ணியில் அலம்பி மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு துடைச்சிட்டு எடுத்து பீரோவில் வச்சுருங்க. ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, இந்த நகையை போட்டு போனவங்க என்ன நினைப்பாங்க, எவ்வளோ பேர் அவங்க போகிற இடத்துல அவங்களும் அந்த நகை மேலே எவ்வளோ பேரோட கண்ணு பட்டிருக்கும். அது இல்லாமல் வந்து இந்த நகையை வந்து போட்டு போனாங்க பார்த்தீங்களா, அவங்களே ஒரு ஏக்கமாக இருக்கும், இவங்ககிட்டலாம் நகை இருக்குது பாரு, நம்ம வாங்கி போட்டு போகிற அளவுக்கு இவங்கிட்டலாம் நம்ம வாங்கி போட்டு போகிறோமேன்னு ஒரு ஏக்கம் இருக்கும். நம்மக்கிட்டே இல்லை இந்த நகைன்னு அவங்க ஒரு ஏக்கமாக பெருமை விட்ட மாதிரி மனசுக்குள்ளேயே நினச்சிக்குவாங்க. அந்த தோஷமாகப்பட்டது அந்த தரித்திரமாகப்பட்டது நம்ம நகையில் வந்து சேர்ந்துடும். அதை நீங்கள் அவங்ககிட்ட இருந்து வாங்கி நீங்கள் அலம்பிட்டு இது போல் தண்ணியில் அலம்பி மஞ்சள் அலம்பி வச்சுட்டிங்கன்னா அந்த தோஷமும் வராது. அதே போல் வந்து இப்போ அடமான கடையிலேருந்து மூட்டுன்னு வரோமா, மூட்டுன்னு வந்தோடனே நான் சொன்ன மாரி இந்த தண்ணியில் அலம்பி எடுத்து வச்சிட்டிங்கன்னா மறுபடியும் அடமான கடைக்கு போகுதுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் சொன்ன மாரி உப்பில் போட்டு இது லைட்டாக உப்பு மேலே வச்சு எடுத்து அலம்பிட்டு வச்சு அடமான கடைக்கு வச்சிங்கன்னா அது வந்து சீக்கிரமாக மீட்டுடலாம். அடுத்தது நம்ம வந்து நகை வந்து இது பொண்ணு சின்ன சின்ன பசங்களுக்கு காது குத்துவாங்க இல்லையா, காது குத்துறதுக்கு நகை எல்லாம் எடுத்துன்னு வருவாங்க. இந்த ஒரு ஃபங்க்ஷன் வைப்போம், மொத மொத இது குழந்தைங்களுக்கு நம்ம காது குத்த விழா வைப்போம். அப்போ நகை எடுத்துன்னு வருவாங்க. அவங்க வந்து தாய் வீட்டு சீதனம்னு ஒன்று அந்த நகை எடுத்துன்னு வராங்க அம்மாங்காரன் இதில். அந்த நகை எடுத்துன்னு வரும்போது இதே போல் தண்ணியில் அலம்பிட்டு சுத்தி பண்ணி தான் போகணும். இது சில பேர் வந்து தவறாக செய்கிறாங்க. அப்படியே வாங்கின்னு வர நகையை அப்படியே அவங்க அந்த ஆசாரி நகை காது குத்துவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கொடுத்து அப்படியே குத்துறாங்க. அது போல் குத்தக்கூடாது. அதை வாங்கின்னு வந்த உடனே அந்த அவங்க போடுற செயின் அது எடுத்துன்னு வராங்க இல்லையா போடுறதுக்கு அந்த காது குத்தி விழாவுக்கு அந்த நகையை என்ன பண்ணணும், நம்ம எல்லாத்தையுமே அலம்பிட்டு தான் அவங்கக்கிட்ட கொடுத்து போட சொல்லணும். அப்படி போட்டால் தான் அந்த குழந்தைக்கு தோஷம் தாங்காது, எந்த ஒரு இதுவும் வராது. நகை வந்து அது கழுத்துலேயே இருக்கும், காதுலேயே இருக்கும். நீ போட்ட உடனே இப்போ அது போல் நம்ம சுத்தி பண்ணாத நம்ம நகை போட்டோம்னா இப்போ ஒருத்தர் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாத கூட ஆகிடும். ஏன் சொல்கிறேன்னா, அந்த நகை போட்டு வந்தவங்க அது இறந்து போனவங்க அந்தனோட ஆத்மாவாகப்பட்டது அது எப்படியாச்சும் அந்த தோஷம் இருக்கும். நகை தங்கத்தில் அது தோஷம் இருக்கும். இந்த தோஷமாகப்பட்டது என்ன பண்ணுன்னா, அந்த நம்ம போடுற நகையை வந்து போட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் சென்று நம்மளுக்கே உடம்பு மாற்றம் தெரியும். ஒரு ஒரு டைமில் இந்த கழுத்தாண்டை வந்து ஒரு மாதிரி கருப்பாக மாறிடும். அந்த தங்க செயின் போடுறோம், காது போட்டோன்னா காது வேறு துண்ணுடும். கேட்டால் பவுனு சரியில்லை, தங்கம் சரியில்லைன்னு நம்ம கழட்டி வச்சிருவோம். அது வந்து அந்த தரித்திரம், இந்த தோஷமாகப்பட்டது தான் உங்களுக்கு அது போல் இதாக கொடுக்கும். உடம்பு சரியில்லாத ஆகிறது அதனால தான். வாங்கின்னு வந்த உடனே அலம்பி சுத்தி பண்ணி போட்டால் தான் எந்த ஒரு இதுவும் வராது. தங்கத்தில் அவ்வளோ ஒரு தோஷங்கள்லாம் இருக்குது. பெண்களுக்கு எப்படி 108 விதமான தோஷம் இருக்குதோ அதே போல் ஆண்களுக்கும் 18 விதமான தோஷம். நகைக்கும் உண்டு, இந்த பவுனு தங்கத்துக்கும் உண்டு தோஷம். அதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கின்னு வந்தோடனே சுத்தி பண்ணி தான் போடணும். சில பேர் அந்த நகையை வாங்கின்னு வந்து போட்ட உடனே என்ன பண்ணுவாங்க, உடம்பு சரியில்லாத ஆகிடும். எப்படியோ அது உடம்பு சரியில்லாத ஆகி ஹாஸ்பிட்டலுக்காக நடையாக நடந்துன்னு இருப்பாங்க. அது போல் இருக்கிறவங்க இந்த நகையை கழட்டிட்ட பிறகு அந்த உடம்பு கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் காட்டுனாலும் எது பண்ணாலும் அந்த உடம்பு கொஞ்சம் குணமாகன மாரி இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, அந்த நகையை புதுசாக போடுறதுனால அவங்களுக்கு வந்து அந்த தோஷமாகப்பட்டது. அவங்க யார் போட்டு கழட்டி அவங்க இது பண்ணாங்களோ அந்த தோஷமாகப்பட்டது இவங்களுக்கு வந்து தாங்கும். அதனால தான் வந்து சொர்ண தரித்திரம்னு பேர். அந்த தரித்திரத்தை விலக்கணும்னா நம்ம வந்து இந்த இது சுத்தி பண்ணி தான் போடணும். எந்த பொருள் வாங்கினாலும், ஒரு குண்டுமணி தங்கம் வாங்கினா கூட மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு தான் நம்ம காதில், மூக்கில், இது கையில், நம்ம கழுத்தில் போடணும். எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் அப்படியே வாங்கிட்டு வந்து போட்டிங்கன்னா அது வந்து கஷ்டத்தை கொடுக்கும், திரும்ப வீணு விரயம் கொடுக்கும். இப்போ தங்க நகை சேராது நம்மளுக்கு, அப்படியே அடமான கடைக்கு போய்க்கினே இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன்னா, இது போல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காது. நீங்கள் வந்து நகையை நல்லா தக்க வச்சுக்கலாம், நகை சேரும். நீங்கள் நகை போடும்போது ஒரு போட்டு கழட்டி வைக்கிறீங்களா, உங்களுக்கு வந்து ஒரு ஆசையாக இருக்கும். அதுக்காக தான் இது போல் செய்யுங்க. இப்போ புது துணி வாங்குவாங்க, புதுசாக துணி வாங்கின்னு வருவாங்க. அதை என்ன பண்ணுவாங்க அந்த காலத்துலலாம், இப்போல்லாம் யாரும் அது போலலாம் செய்யறது கிடையாது. அவங்க துணி வாங்கின்னு வந்தோடனே அந்த துணியில் வந்து சந்தனம் நம்ம காலரில் வைப்பாங்க. சந்தனம் மஞ்சள் ஏதாச்சும் ஒன்று வச்சு அந்த புது துணிக்கு வச்சு தான் போடுவாங்க. இப்போ யாருமே அது போல் பண்ணுறது, அப்படியே வாங்கிறாங்க, அப்படியே அது அந்த இதை பிரித்து கடாச்சிட்டு அப்படியே மாட்டுறாங்க. அது போல் மாட்டக்கூடாது. அது வந்து புது துணி அப்படியே போடுறது எதுக்குன்னா பிரேதத்துக்கு தான் போடணும். பிரேதம்னா இறந்து போனவங்களுக்கு மட்டும்தான் வாங்கின்னு வர துணியை அப்படியே போட்டு எடுத்துன்னு போவாங்க. இது வந்து நம்ம உயிர் உள்ள மனுஷனுக்கு வந்து அந்த காலரில் இது மஞ்சளாச்சு குங்குமம் இது சந்தனமாச்சு வைக்கணும். துணியில் வச்சு தான் நம்ம போட்டுக்கணும். எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து அது போல் செய்யுங்க. ஏன்னா அப்படியே அந்த துணி வந்து வாங்கிட்டு வந்து நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு அந்த துணி போட்ட பிறகு ஏதாச்சும் கொஞ்சம் மாற்றம் தெரியும், நம்மளுக்கே தெரியாது. ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லைனா கூட அந்த புது துணி போட்ட பிறகு உடம்பு சரியில்லாத ஆகும். இது வந்து நிறைய பேர் நீங்கள் இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்களே உணர்ந்து பார்ப்பீங்க. நகை போடுறதுலேருந்து அந்த துணியை போடுறதுலேருந்தும் நீங்கள் அது போல் வந்து துணியில் வந்து சந்தனம் மஞ்சள் அந்த காலரு இது துணியில் நாலு மூலையை வச்சுட்டு நீங்கள் செத்த நேரம் சென்று எடுத்து போட்டுக்குங்க. என்னடா இது மஞ்சள் போட்ட இது கரையாயிடும், அசிங்கமாக இருக்குது, அதெல்லாம் நினைக்கவே கூடாது. நீங்கள் அது போல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இதாக இருக்கும். இந்த நகை வந்து இதே போல் சுத்தி பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஐஸ்வர்யம் சேரும், செல்வம் சேரும். நான் சொன்ன மாதிரி செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.